அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஐஷா சித்திகா பின் ஷேக் இப்ராஹிம் இந்த இன்னும் திருக்குரானின் சிறப்புகளை பற்றி உங்களிடம் மேலும் கலந்துரையாடுவார் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் உங்கள் முன் உரையாடக்குள்ள தலைப்பு என்னன்னா திருக்குர்ஆனின் சிறப்புகள். வல்ல ரஹ்மான் இறக்கி அருளிய திருக்குர்ஆனை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் இவ்வேதமாக கொடுக்கப்பட்ட முஸ்லிம்களை தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் போலியான மதத்தில் இருப்பவர்கள் கூட அவர்களுடைய வேதங்களை அறிந்து அதன்படி செயல்படுகிறார்கள். ஆனால் முஸ்லிம்களோ பெயர் தாங்கிகளாக தான் இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் குர்ஆன் என்றால் அதை ஒரு உரையில் போட்டு பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால் குர்ஆனை பெண்ணிற்கு சீதனமாக கொடுக்கிறார்கள். அப்பெண் அக்குர்ஆனை ஒரு உரையில் போட்டு பத்திரமாக வைத்திருக்கிறார். இன்னும் என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் மரணித்து விட்டால் அவருக்காக ஃபாத்தியா ஓதுவதற்கு மட்டும்தான் இந்த குர்ஆனை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த முஸ்லிம்களுக்கே நாம் குர்ஆனை எடுத்துரைக்கும் நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கின்றோம். நஊது பில்லாஹி மின்ஹா. இன்னும் இந்த குர்ஆன் என்பது மக்களுக்கு நேர் வழி காட்டுவதற்காக நம் இறைவனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதமாகும். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய கௌமுன் வயுபஷ்ஷிரில் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாதி அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. நிச்சயமா இந்த குர்ஆன் என்பது நேரானது. அதனை அறிந்து யார் நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மகதான கூலி உண்டு அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த உலகத்துல நம்ம ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நாடினால் அதற்காக பல கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அதை அனுபவிச்ச பிறகுதான் அதோட பலனே நம்மளுக்கு கிடைக்கிறது. சரி, அந்த பலன் நம்மளுக்கு இன்னும் இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அது கொஞ்ச நாள்லயே கொஞ்ச காலத்திலேயே இந்த உலகத்திலேயே அது அழிந்து விடுகின்றது. இன்னும் நிலையானது எதுனா, நிலையானது என்னன்னா, எளிதில் நன்மையை பெறக்கூடிய ஒன்று என்னன்னா அது குர்ஆன் மட்டும்தான். வல்ல ரஹ்மான் இறக்கி அருளை திருக்குர்ஆனை ஓதினால் மட்டும்தான் நாம் எளிதில் நன்மையை பெற முடியும். இதை ஓதுவதற்கு சிரமமா, ஏதோ நிர்பந்தம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. நம்ம இப்போ ஒரு தொழுகையை தொழுகிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒது செய்ய வேண்டும். ஆண்களாக இருந்தால் பள்ளிக்கு செல்ல வேண்டும், ஜமாத்துடன் தொழுக வேண்டும். இப்படி நிர்பந்தம் இருக்கின்ற இந்த செயலை முழுமையாக செய்தால் மட்டும்தான் நம்மளால நன்மையை முழுமையாக அடைய முடியும். ஆனால் இந்த குர்ஆனை பொறுத்தவரை எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. இருந்த இடத்துல ஓதிக்கொண்டு எளிதில் நன்மை பெற்றுவிடலாம். இன்னும் மீசான் திராசை நிரப்பிவிடலாம். இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒரு எழுத்து ஓதுபவருக்கு ஒரு நன்மை உண்டு. ஒரு நன்மை என்பது 10 நன்மையை போன்றதாகும். அலிஃப் லாம் மீம் இவை மூன்றையும் நான் ஒரு எழுத்து என்று சொல்ல மாட்டேன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்று தான் சொல்லுவேன் என்று கூறினார்கள். ஆனால் இன்றைய முஸ்லிம்களை பொறுத்தவரை குரங்கு கையில் பூமாலை கொடுத்தது போல குர்ஆனுடைய அருமை பெருமையெல்லாம் தெரியாமல் தான் இருக்கின்றார்கள். தங்களுடைய நேரங்கள் அனைத்தையும் வீணானவற்றில் செலவழிக்கின்றார்கள். புறம் பேசுதல், அவதூறு பேசுதல், இப்படி நேரத்தை செலவழிக்கின்றார்கள். ஏதேனும் நற்காரியங்களை செலவிடுகிறார்களா என்று கேட்டால் நம்ம சற்று சிந்தித்து பார்க்கவே வேண்டும். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த குர்ஆன் நீங்கள் குர்ஆனை நிச்சயமா நீங்கள் குர்ஆனை ஓதுங்க, அது மறுமையில் அதனை சார்ந்தவருக்கு சிபாரிசு தரும் என்று கூறினார்கள். ஆனால் இந்த உலகத்துல நம்மளுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொன்னா அதற்காக பல சிபாரிசுகளை நாடுகிறோம். எம்எல்ஏ, எம்பி அதுவரை செல்கின்றோம். நிலையற்ற உலகத்திற்கே நாம் இவ்வளவு பாடுபடுகிறோம் என்று சொன்னால் நிலையான மறுமைக்கு நாம் என்ன பாடுபடுகிறோம்? குர்ஆனை சிபாரிசாக வரக்கூடியது, அதை நாம் மறந்தே விடுகின்றோம். இனியாவது அந்த குர்ஆனை எடுத்து ஓதுவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. இன்னும் நம்மில் சிறந்தவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனா நம்மளே இந்த குர்ஆன் ஓதுவதற்கு சோம்பேறியாக இருக்கும் நிலையில் நாம் எவ்வாறு பிறருக்கு கற்றுக் கொடுப்பது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நேரம் நாம் வெட்கப்படக்கூடிய நேரமாக இருக்கின்றது. இன்னும் குர்ஆன் ஓதுபவருக்கு இரு கூலி உண்டு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் குர்ஆனை மனனம் செய்து தடையின்றி சரளமாக ஓதுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உள்ள கண்ணியமான மலக்குமார்களுடன் இருப்பார்கள் என்று கூறினார்கள். ஆனால் சிரமப்பட்டு யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவருக்கு இரு மடங்கு கூலி உண்டு என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். ஆனால் நம்மில் பலர் குர்ஆனை ஓத தெரியாமலே இருக்கின்றோம். நீங்கள் குர்ஆனை எடுத்து ஓதுங்கள் என்று கூறினால் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, நான் ஓதினால் பிறர் சிரித்து விடுவார்கள், என்னை கிண்டல் செய்து விடுவார்கள் என்று அஞ்சிக் கொண்டு இருக்கிறோம். இனியாவது அந்நிலைமையில் இருந்து நாம் வெளிவர வேண்டும். இன்னும் குர்ஆனை ஓதினால் மட்டும்தான் நன்மையா என்று கேட்டால் இல்லை, குர்ஆனை செவி மடித்தாலும் நன்மைதான். அல்லாஹ் தாலா கூறுகிறான், நீங்கள் குர்ஆன் ஓதும் போது செவி மடுங்கள், வாயை மூடுங்கள் என்று கூறுகிறான். ஆனா நம்ம வீட்டுல நம்ம தொழுகிறோம் அப்படின்னு சொன்னா டிவி வேல்யூமையும் போன் வேல்யூமையும் கம்மி பண்றது கூட நம்மளுக்கு சிரமமாக இருக்கின்றது. அந்த இடத்துல நம்ம இருக்கின்றோம். நம்ம ரொம்ப வெட்கப்படக்கூடிய நேரத்தில் நாம் இருக்கின்றோம். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அனைவரும். இன்னும் குர்ஆன் ஓதுபவருடைய நிலை எவ்வாறு இருக்கின்றால் எலுமிச்சம்பழம் போன்று இருக்கு. அதாவது அதோடைய வாசமும் நன்று, சுவையும் நன்று. அப்ப குர்ஆன் இல்லாதவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றால் என்றால் பேரிச்சம்பழத்தை போன்றிருக்கிறது. ஆகவே இது போன்ற ஏராளமான திருக்குர்ஆனுடைய சிறப்புகள் இருக்கின்றது. அவை அனைத்தையும் உணர்ந்து அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அதை அமல் செய்வதற்கு பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد.